ஹாய் காய்ஸ், வணக்கம். என் பெயர் சுகுணா கிருஷ்ணமூர்த்தி. நான் இன்றைக்கி செய்ய போகிறது ரவா கிச்சடி. அதற்கு தேவையான பொருள் ரவா, பெருங்காயம், உப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேரட், பட்டாணி, உருளைக்கிழங்கு, தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், கடலைப்பருப்பு, வரமிளகாய், இஞ்சி, தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், மஞ்சத்தூள், தண்ணி. இப்போது 1/4 கிலோ ரவா எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளியாக ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று, ஒரு பிடி பச்சை பட்டாணி, கேரட்டு பெருசாக ஒன்று, வரமிளகாய் வந்து 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ரவாவை வறுக்க போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். நீங்கள் வறுத்த ரவாவும் கடையில் விற்கிறது வாங்கிக்கலாம். இது வறுக்காத ரவா, எண்ணெய் இல்லாமல் இதை செவக்க வறுக்கணும். இப்போது நல்லா வறுத்தாச்சு. அதை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போது எண்ணெய் ஒரு 5 கரண்டி விடுறேன். அதில் தேங்காய் எண்ணெய் 2 கரண்டி, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். ஓகே, ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு வரமிளகாய் 2, பச்சை மிளகாய் 2, வெங்காயம் பெரிய வெங்காயம் 1, இஞ்சி ஒரு துண்டு. கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததும் தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒரு அளவு.
பெருங்காயம் ஒரு துண்டு. வெங்காயம் நீங்கள் பவுடர் இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். அடுத்தது கேரட்டு, உருளைக்கிழங்கு, இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணும். இப்போது பட்டாணியை இதோட சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு. 1/4 கிலோ ரவா எடுத்துக்கிட்டேன். 1/4 கிலோவுக்கு 3 டம்ளர் தண்ணி விடுறேன். 1க்கு 3. 1. ரவா பார்த்து கொஞ்சம் திக்காக இருக்கக்கூடாது, ட்ரையாக இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் தண்ணி கூட தான் வேணும். இப்போது 3 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு. இப்போ அது நல்லா 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதி வந்ததும் இந்த ரவா போட்டு கிண்டி ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்தால் ரவா பாத்து ரெடி. நல்லா தண்ணி கொதி வந்துடுச்சு. நான் வந்து இது 200 டம்ளரு, இதால் 3 போட்டிருக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போது ரவாவை இதில் சேர்க்குறேன். கைவிடாமல் கிளறுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. ஏன்னா சில சமயம் கட்டியாகிடும். இப்போ அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் மேலே ஒரு மூடியை போட்டு மூடிட்டா ரவா பாத்து ரெடி ஆகிடும். இப்போது ரவா பாத்து ரெடி ஆகிட்டு இதை எடுத்து இப்படி பார்த்தீங்கன்னா வெந்திருக்கும். ஒரு கிளறு கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
Rava Khichadi ready. இதுக்கு தேங்காய் சட்னி ஏ1ஆக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.